Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எப்படி ஜியோவோட இன்டர்நெட் ஸ்பீடை வந்து increase பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜியோ என்ன பேண்ட்வித் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஜியோ வந்து 4Gக்கு 3 பேண்ட்வித் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேண்ட் 3, பேண்ட் 5, பேண்ட் 40ன்ட்டு மூன்று விதமான நெட்வொர்க் கவரேஜ் வந்து அவங்க கொடுக்குறாங்க. இந்த பேண்டை பொறுத்து தான் நம்மளோட ஏரியாவில் வந்து நம்மளுக்கு நெட்வொர்க் கவரேஜ் இருக்கும். இப்போ நம்ம ஏரியாவில் வந்து பேண்ட் 3யோட டவர் வந்து இருந்திருந்ததுன்னா அந்த பேண்ட் 3யை வந்து செலக்ட் பண்ணுறது மூலமா நம்மளோட இன்டர்நெட் ஸ்பீடை வந்து நம்மளால increase பண்ண முடியும். அதான் எப்படி பண்ணலாம்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி டெக் டிப் சேனலை நீங்கள் இன்னும் Subscribe பண்ணலன்னா கீழே இருக்க Subscribe பட்டன் அழுத்தி Subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி நான் பல டெக் வீடியோஸ் வந்து தமிழில் காத்துட்ருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். உங்கள் ஃபோனில் ப்ளே ஸ்டோர்லேருந்து MTK Engineering Mode ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். அதை இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா அதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா MTK செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேன் மோடுன்ற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிம் 1 அண்ட் சிம் 2ன்னு கேட்கும். என்னோட ஜியோ சிம் வந்து சிம் 1ல் போட்டிருக்கேன். அதனால சிம் 1 செலக்ட் பண்ணுறேன். சிம் 1 செலக்ட் பண்ணதுக்கப்புறமா எனக்கு நல்லா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கேட்கும். அதில் நீங்கள் LTE கீழே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேண்ட்ஸ் வந்து செலக்ட் ஆயிருக்கும். இப்போ வந்து நான் டிஃபால்ட்டாக செலக்ட் ஆயிருக்க பேண்ட்ஸோட வந்து ஸ்பீட் டெஸ்ட் வந்து ரன் பண்ணுறேன். என்னோடய ஸ்பீட் டெஸ்ட் வந்து நான் ரன் பண்ணியாச்சு. என்னோடய ஸ்பீடை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, இப்போ வந்து நான் LTE பேண்ட்ஸை வந்து சேஞ்ச் பண்ணுறேன். என்னோடய LTE பேண்ட்ஸை வந்து 3, 5, 40ன்ட்டு நான் செட் பண்ணுறேன். செட் பண்ணதுக்கப்புறமா ஸ்பீட் டெஸ்ட் வந்து நான் ரன் பண்ணுறேன். ஓகே, ஸ்பீட் டெஸ்ட் வந்து ரன் பண்ணியாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க முன்னாடி இருந்த ஸ்பீடுக்கும் இப்போ இருக்க ஸ்பீடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யுது. என்ன மினிமமாக தான் இந்த ஸ்பீடு வந்து இருக்குது. ஆனால் என்னோட ஏரியாவில் வந்து இந்த 3 பேண்ட்வித் வந்து அவைலபிள் இருக்கிறனால எனக்கு 3 பேண்ட்வித்துமே செலக்ட் பண்ணால் தான் எனக்கு வந்து ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்குது. இதுவே உங்களோட ஏரியாவில் வந்து பேண்ட் 3 மட்டும் இருக்கலாம், இல்லாட்டி பேண்ட் 5 மட்டும் இருக்கலாம், இல்லாட்டி பேண்ட் 40 மட்டும் இருக்கலாம். அதனால் உங்களோட ஏரியாவில் வந்து எந்த பேண்ட் வந்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பேண்ட் 3யை மட்டும் செலக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி பேண்ட் 5 மட்டும் செலக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி பேண்ட் 40 மட்டும் செலக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணுங்கள். இது மாதிரி டெஸ்ட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஏதாவது ஒரு பேண்டில் வந்து உங்களுக்கு ஸ்பீட் வந்து increase ஆயிருக்கும். அந்த பேண்டை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட இன்டர்நெட் வந்து யூஸ் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து ஸ்பீடில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த MTK ஆப்பை பொறுத்த வரைக்கும் மீடியாடெக் ஸ்மார்ட் ஃபோனில் மட்டும் தான் ஒர்க் ஆகும். வேறு எந்த ஸ்மார்ட் ஃபோன்லையும் ஒர்க் ஆகாது. அதனால இப்போ நான் சொல்லியிருக்க எல்லா செட்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா மீடியாடெக் ஸ்மார்ட் ஃபோனுக்கு மட்டும்தான். மற்ற ஃபோனில் வந்து எப்படி பேண்டை சேஞ்ச் பண்ணுறது நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் கூட அஃபிஷியலான வழியில் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டெக்டிப் சேனலுக்கு நீங்கள் இன்னும் Subscribe பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க red colour subscribe button click பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டெக் டிப்ஸில் எப்போல்லாம் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ உங்களுக்கு அதனுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்துடும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.